ரொம்பவே கம்மியான பொருட்களை வச்சு ஒரு டேஸ்டியான குழம்பு சாப்பிடலாம்னு நினச்சிங்கன்னா இந்த முட்டை குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களும் வந்து விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். ரொம்பவும் ஈஸி கூட இது செய்கிறது, ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஸோ வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். 2 வெங்காயத்தை தோல் உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ தோல் உரிச்சு இந்த 2 வெங்காயத்தை வந்து நம்ம கட் பண்ணி ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியையும் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். கூடவே பச்சை மிளகா, காரத்துக்கு நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணணுன்னாலும் அது பச்சை மிளகா அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு, இஞ்சி கொஞ்சமும் பூண்டு ஒரு 4-5 பல்லு பூண்டும், எந்த அளவுக்கு நம்ம கிரேவி செய்ய போகிறோமோ அதுக்கேற்ற அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். இதுதான் வந்து அளவுங்க. ஸோ நான் வந்து ஒரு 3 பேர் அளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு நான் செய்ய போகிறேன். அதனால் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமான செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டியில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துட்டு நம்ம பட்டை, கிராம்பு, அப்புறமா வந்து அந்த அன்னாச்சி பூ இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் போல் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம எடுத்து கட் பண்ணி வச்ச அந்த வெங்காயம், தக்காளி, தேங்காய், ஸோ எல்லாத்தையுமே வந்து ஒன்றாவே சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி, ஸோ எல்லாத்தையுமே சேர்த்துட்டு லைட்டாக அதோட பச்சை வாசனை போகணும், நல்லா சுருண்டு வதங்கி வரணும். ஸோ ரஃப்பாக தான் கட் பண்ணியிருக்கோம். இதை வதக்கி நம்ம அரைக்க தான் போகிறோம். அதனால ரொம்பவும் வதங்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. ஸோ நல்லா ஓரளவுக்கு வதங்கி கலர் சேஞ்ச் ஆகி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ புதினா இலைகள் கொஞ்சோண்டு சேர்த்துட்டு இதையும் வந்து சேர்த்துட்டு அப்படியே அந்த சூடுலேயே வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஸோ சூப்பராக வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா வதங்கிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஸோ பேஸ்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்த்துடலாங்க. அடுப்பில் ஒரு இன்னொரு கடாய் வச்சுருக்கேங்க. கடாய் ஹீட் ஆனதும் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ இது கூடவே வந்து நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, அரைச்ச அந்த பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து டேரெக்டாக ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ நம்ம ஸ்பைசஸ் எதுவுமே சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. நான் சேர்க்கலை. உங்களுக்கு தேவை விருப்பம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பைசஸும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ மசாலா சேர்த்துட்டு நம்ம வந்து மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு, காஷ்மீர் மிளகாத்தூள் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ஸோ காஷ்மீர் மிளகாத்தூள், அப்புறமா கறி மசாலா இருந்ததுன்னா அது கொஞ்சம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துருக்கேன். ஸோ நல்லா வந்து வதக்கி விடுங்க. எண்ணெய் திரிஞ்சு நல்லா வரணும். ஸோ அதுக்களவு அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ சூப்பராக வந்து எண்ணெய் திரிஞ்சு வந்துடுச்சு. இப்போது நம்ம கிரேவிக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்தோடனே ஒன்றும் இல்லைங்க, நம்ம முட்டையை தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ முட்டை வந்து குவான்டிட்டி நம்மளோட விருப்பம் தான். நம்ம 2 இல்லை 3 இல்லை 4 நம்மளோட விருப்பம் சேர்த்துக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு 3 முட்டை தாங்க சேர்க்க போகிறேன். ஸோ சேர்த்தாச்சு. இது வந்து ஓரளவுக்கு கொதிக்க விடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓரளவுக்கு முட்டை வெந்திருக்கோங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பெப்பர் தூள் வந்து சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அப்போ தான் வந்து அந்த எல்லோ கரு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அந்த ஒயிட்டோடு சேர்ந்து நல்லா மசாலாலாம் உள்ளே போய் சூப்பராக இருக்கும். ஸோ எண்ணெய் திரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் போல் கொத்தமல்லியை நல்லா பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. டக்குன்னு ஈஸியான பொருட்களை வச்சு ரொம்ப குயிக்காக வந்து செஞ்சு முடிச்சிட்டோம் இந்த ஒரு கிரேவியை. இது வந்து முட்டை கிரேவி, முட்டை குருமா எது வேணாலும் சொல்லிடலாங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். அருமையான ஒரு ரெசிபிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.